அது எப்படி சொல்லுவோம்னா, 6 கூடிய கிரகம் 8 கூடிய கிரகத்துடைய சாரத்துல 6 கூடிய இடத்துல மறைகிறாரு. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த 9ஆம் தேதியிலிருந்துன்னா 13ஆம் தேதியிலிருந்து தான் உங்களுக்கு கணக்கு வரும். 13லிருந்து 27 தேதி வரைக்கும் வரும். சுக்கிர பகவானுடைய சாரன்னு சொல்லக்கூடிய அந்த பூரம் நட்சத்திரத்துல சூரியன் வர்றது. தீராத திருமண தடை தீரும். 10 வருஷமா நான் வரனே பார்த்துக்கிட்டு இருந்து சலிச்சு போச்சு. இந்த நேரத்தில் பட்டுன்னு அந்த திருமண தடை நீங்கிடும். அதே மாதிரி 10 வருஷமா புருஷன் முண்டாட்டி பிரிஞ்சு இருக்கிறோம் அப்படின்னா அந்த 6 கூடிய கிரகம் என்னன்னா ருணரோக சத்துருஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க. அவரு சுக்கிரனுடைய சாரத்துல இருந்து ராகுடைய பார்வைக்கு வராரு. அதனால மன வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கறதும், மன வாழ்க்கை நடக்காம இருக்குது அது நடக்கிறதும், இந்த மாதிரியான அதிசயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. அது போக இந்த திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் 9லிருந்து 26 தேதி வரை சூரியனோடு இருப்பார். இதுவும் நமக்கு சாதகமான நேரமா இருக்கு.